டேய், இங்க படுத்துட்டு இருக்க, இப்படி தண்ணி எடுத்துட்டு வந்து மேல ஊத்திட்டு போற.
குழந்தைங்க படுக்கிற கட்டில குழந்தைங்க வாங்கி வச்ச இப்ப நீங்க படுக்கிறீங்கன்னா குழியா உள்ள போயிடாது. அதுல
அது சொல்லணும், தண்ணி எடுத்து ஊத்த கூடாது. மீன் கழுவுற அதுக்கு மீன் கழுவுற தண்ணி எடுத்து ஊத்துவியா?
எப்படி அத்தை அதுங்க வாயால சொல்லுவேன் நானு? சத்தியமா மீன் கழுவுன தண்ணி தான். உங்க மேல நான் ஊத்தணும்னு நினைச்சு ஊத்துல அத்தை.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
கல்லெடுத்து அடிச்சு சாவடிச்சு போட்டுருவேன் நான் நிஜமாவே.
அம்மா என்னம்மா
கடுப்பேத்துறார் my Lord.
இப்ப என்ன நான் தண்ணியை வந்து இப்படி ஊத்துனேன்.
பாருடி.
ஊத்தி ஊத்தி செஞ்சு காட்டுற ரவி, அறிவு இருக்குதா இல்லையா ரவி உனக்கு?
சும்மா கடுப்பு ஏத்திட்டு
டேய், இங்க படுத்துட்டு இருக்க, இப்படி தண்ணி எடுத்துட்டு வந்து மேல ஊத்திட்டு போற.
சத்தியமா பாக்கல அத்தை, நான் உங்களை சத்தியமா பாக்கல. பாத்திரம் மீன் கழுவி இருந்தேன், மீன் கழுவுன தண்ணி தான். சரி கொண்டாந்து நீங்க செடிக்கு ஊத்துனா கொஞ்சம் நல்லா வளரும் செடி.
மீன் கழுவுற தண்ணியை தான் எடுத்துட்டு வந்து மேல ஊத்துறீங்களா?
அத்தை பாக்கல அத்தை.
இவ்வளவு பெரிய உருவம் இருக்கிறதே தெரியல, மலை மாடு மாதிரி வளர்ந்துருக்கு. இது இவ்வளவு பெரிய உருவம் இருக்கிறது தெரியல உனக்கு?
அத்தை அவ தான் சொன்ன அந்த தண்ணியை கொண்டு போய் வெளியில செடிக்கு ஊத்திட்டு வரானா. சரி இங்க வந்து ஊத்துனா நீங்க படுத்துங்க. சத்தியமா பாக்கல அத்தை,
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
பாக்கல அத்தை. நானு
இவ்வளவு பெரிய உருவம் இருக்கிறதே தெரியலன்ற நீ எல்லாம் என்னதான் மனுஷனே தெரியல.
அத்தை நான் பொம்மை தாங்க போட்டு வச்சிருக்காங்க, கவுத்து போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன் அத்தை. சத்தியமா அத்தை
ஆனா உங்களுக்கெல்லாம் நிம்மதியாக வர என்னை விடாதீங்கடா. இந்த வீட்டுக்கு வந்தாலே
சாரி அத்தை. கவலை மீன் கழுவுன தண்ணி அத்தை.
கருமம்.
சாரி சாரி அத்தை. அத்தை கோச்சிக்காதீங்க அத்தை.
ஆனா வேணும்னே பண்றீங்க. ஆனா இந்த வீட்டுக்கு நிம்மதியா வரல.
அத்தை நான் வேணும்னு பண்ணல அத்தை. அத்தை வேணும்னு பண்ணல அத்தை. சாரி அத்தை.
ஆனா நிஜமா சொல்றேன், நீ வேணும் தானே பண்ணிட்டு இருக்கேன். என்ன ஏன் தான் இப்படி இம்சை கொட்டிட்டு இருக்கேன்னே தெரியல.
நான் தெரிஞ்சு பண்ணனா அத்தை? கே அத்தை
நீ தெரிஞ்சுதான் பண்ணிருப்ப, தெரியாம பண்ண மாட்டேன்.
குழந்தைங்க படுக்கிற கட்டில குழந்தைங்க வாங்கி வச்ச அத்தை. இப்ப நீங்க படுக்கிறீங்கன்னா குழியா உள்ள போயிடாது. அதுல
அது சொல்லணும், தண்ணி எடுத்து ஊத்த கூடாது. மீன் கழுவுற அதுக்கு மீன் கழுவுற தண்ணியை ஊத்திவியா?
எப்படி அத்தை அதுங்க வாயால சொல்லுவேன் நானு? சத்தியமா மீன் கழுவுன தண்ணி தான். உங்க மேல நான் ஊத்தணும்னு நினைச்சு ஊத்துல அத்தை.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
உன்னெல்லாம் என்னதான் மனுஷனே தெரியல. நீ எல்லாம் எப்படிதான் பிறந்து வளர்ந்தனே கூட தெரியல எனக்கு.
சாரி ராதா,
என்னங்க சத்தம்?
தண்ணி எடுத்துட்டு மீன் கழுவு தண்ணி எடுத்துட்டு வந்து மேல ஊத்துறாண்டி படுத்துட்டு இருந்தா.
மீன் கழுவுன தண்ணியை இந்த செடிக்கு ஊத்துனா கொஞ்சம் நல்லா வளரும் செடின்னு சொல்லிட்டு நீ குடுத்தியா? நான் என்ன பண்ண திரும்பி பார்க்காம ஊத்திட்டு உங்க படுத்துங்க. நான் பாக்கல ராதா.
தெரியாம தானே ஊத்திட்டான், விடுமா.
அவன் தெரியாம இவ்வளவு பெரிய உருவம் இருக்கிறது தெரியலையே அங்க படுத்துட்டு இருக்குது.
வேணும்னே ஊத்துனேடா.
இல்லடி சத்தியமா உமர சத்தியமாடி.
அவன் போய் சொல்றான் நீ. ஆனா நிஜமா ஒவ்வொரு முறையும் என்னை இப்படிதானே பண்ணுவான் அவன்.
இரு, என்னம்மா உனக்கு கோவம்? அப்படியே எகிர்ற அடிக்க.
எவ்வளவு தப்படிக்குதுன்னா பாரு.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஏ ஆமா கப்பு நான் ஏற்கனவே கப்பா தான் இருக்கு.
ஏய்,
இனிமேல் தான் கொஞ்சம் மீன் வாசனை வரும் உங்க மேல.
நான் தான் கொடுத்த மீன் கழுவுன தண்ணியை திரும்ப ஊத்திட்டு வாடா வெளியன்ட்டு, பார்க்காம ஊத்திருப்பான் போல.
நீ சொல்லி கொடுத்த அனுப்புனியா என்னவோ?
என்னது அது, நீ சண்டை போடணும்னு ஒரு முடிவுல இருக்க போல நீ.
எங்கன்னா மனுஷன் நிம்மதியா படுக்க விடுறியா?
செதில் செதில் ஆயிடுச்சு அத்தை. பாருங்க செதில் ஃபுல்லா. உங்க பாருங்க மீன் கழுவுன தண்ணி ஊத்துனால இப்ப நீங்க ஒரு மீனம்மா ஆயிட்டீங்க அத்தை.
ஏய் ஊத்தம் தான்.
இனிமேல் தான் உங்க பேரு மீனம்மா.
ஏ வேணாடி, உன்னை கொலை வச்சுக்கிட்டே இருக்கோம் என்ன.
நீ எப்ப பார்த்தாலும் டென்ஷன் ஆயிட்டே இருந்தா எப்படிமா?
முன்னாடி மீன் மாதிரியே செதில் செதிலா இருக்கும். இப்ப உங்க மாதிரியே செதில் செதிலா இருக்கு பாருங்க.
ஏண்டா தண்ணி ஊத்திட்டேன்.
இப்ப நீங்க ஒரு மெர்மைடு அத்தை, நீங்க மெர்மைடு.
இப்ப ரொம்ப முக்கியம் இல்ல அது.
ஏன் என்ன
ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் எங்க அம்மா வச்சு. நீ என்னது புது புது பேரெல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க உங்களுக்கு?
ஆராய்ச்சி பண்றதுக்கு உங்க அம்மா நான் தவளையாடி லேப்ல வச்சு ஆராய்ச்சி.
அத கூட வச்சு பண்ணிடுவீங்க. ஆனா நீங்க
அத்தை பாருங்க, தெரியாம தான் ஊத்துறேன், ஓவரா பேசாதீங்க சொல்லிட்டேன்.
ஏய் ஏய் கம்முனு இருடா, கை
அவ்வளவுதான் சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும்.
என்ன அவ்வளவுதான் சொல்றீங்க?
என்ன என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நீ பண்றதெல்லாம் சரியில்லை. ஆனா நிஜமா சொல்றேன், இவனை கல்லடிச்சு அடிச்சு சாவடிச்சு போட்டுருவேன் நான் நிஜமாவே.
என்ன கையடி பாக்குறீங்க?
அம்மா என்னம்மா
அடுப்பேத்துறார் my Lord.
ஏய் என்ன
எப்ப பாரு என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
நான் மருமவனா என்ன நினைச்ச நீ?
மருமகன் மாதிரியே நடந்துக்கிறான் என்கிட்ட.
நீ அதான்டி காரணம் என்ன தெரியுமா? நீ என்ன நடத்துற விதம் தான். நீ என்ன மரியாதை நடத்துற உலக மரியாதை தருவாங்க.
நான் என்ன
என்ன மீன் கழுவுற தண்ணி கொண்டுட்டு வரதுக்கும் பாத்திரம் கழுவுறதுக்கும் இது மாதிரி பண்றல, அதான் அவங்க மரியாதையே தர மாட்டாங்க கொஞ்சம் கூட. இப்ப என்ன, நான் தண்ணியை வந்து இப்படி ஊத்துனேன்,
பாருடி,
ஊத்தி ஊத்தி செஞ்சு காட்டுற ரவி, அறிவு இருக்குதா இல்லையா ரவி உனக்கு?
சும்மா கடுப்பேத்திட்டு இருக்கீங்க. என்ன அறிவு இருக்கிறனால தான் இவங்க மேல ஊத்துனேன்.
பண்ணது
அறிவு இல்லாம இருந்திருந்தா நான் கீழே ஊத்திருப்பேன்.
பாத்துக்கடி, உன் தங்கச்சி கிட்ட விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்கான் அவன் என்கிட்ட இப்பெல்லாம்.
ஏ அத்தைனா என்னடா வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?
யாரா இருந்தா என்னப்பா, நான் தெரியாம தான் ஊத்துனேன்றேன்.
யாரா இருந்தாலும் சரி சதமா விளையாடி இருப்பியா? பண்ணது பண்ணிட்டு அவங்களாம் பேர் வச்சு கூப்பிட்டு கிடக்குற பட்ட பேரெல்லாம் வச்சு அவங்கள பார்த்தா உனக்கு என்ன தவுக்கிற மாதிரி தெரியுதா? என்ன நினைச்சு பேசிட்டு இருக்க?
சரி, நான் ரைனோசரஸ் அவங்க காண்டாமிருகமா.
மா போய் குளிமா, உனக்கு வேற வேலை இல்ல.
அத்தை இப்ப என்ன இருங்களேன், தள்ளி வா ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். என்ன அத்தை பிரச்சனை உங்களுக்கு? என்ன மீன் குழம்புல தண்ணி தானே? இவ குளிச்ச தண்ணியை கொண்டாந்து ஊத்துன. இவ குளிச்ச தண்ணி ஊத்திருந்தா தான் நேற்றுக்கு உங்களுக்கு மேல ஆசிட் ஊத்துற மாதிரி உங்க உடம்பெல்லாம் அழுவி போயிருக்கும்.
ஏன்
இது மீன் குழம்புல தண்ணி தானே இது?
டேய் என்னது
ஏய்
என்ன?
மீன் கழுவு தண்ணியோட ஏன் நான் குளிக்கிற தண்ணி அழுக்கா இருக்குமா?
இப்ப உனக்கு அதுதான் பிரச்சனை இல்ல.
ஆமா அத்தை, இவ குளிச்சாலும் அதுல ஆசிட் இப்படி வெளில வரும் அத்தை, நிறைய பொங்கும், வெளியில போகும்.
அப்ப உன்னை அவன் என்ன அசிங்கப்படுத்தி
ஆனா நிஜமா இவனை என் கையாலதான் சாவடிச்சு போட போறேன், நிஜமா
ஆமா
என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கான் அவன்.
சொல்றேன்.
நீ என்ன பார்த்து நின்னுட்டு இருக்க?
நீ கூட நின்னுட்டு இருக்க, என்ன தவக்கலை போட்டு ஆராய்ச்சி பண்ண போறேன் நான் தவக்கலை மாதிரி.
நான் கேட்டுட்டு தானே இருக்கேன், கேள்வி கேட்டுட்டு தானே இருக்கேன் அவங்ககிட்ட. நானு
சப்பா உங்க கூட எனக்கு என்னால முடியல சாமி, என்ன விட்டுருங்கப்பா, நான் போயிடுறேன்.
உங்ககிட்ட தான் என்னால முடியல.
எனக்கு இந்த வேணாம் வேணாம். நான் என்ன அப்படி பண்ணிடுறேன்? ஏன் மேல உங்களுக்கு இவ்வளவு காண்டு வெறுப்பு?
என் மேலதான் நீங்க காண்டு எடுத்துன்னு அலையறீங்க, எதுக்குன்னு தான் தெரியல, எதுக்குன்னு இப்போ
ஆமா, ஓவரா பண்றீங்க. என்ன அடிக்க வயிற்றுக்கு அடிக்க வர்றீங்க?
ஏ கம்முனு இருடா சார்.
எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நீ என்ன பண்ண?
வேணும்னே பண்ணிட்டு இருக்க நீ.
மா கம்முனு இராமா.
என்ன பண்றாங்க வேணும்?
ஏய் உன்னை கொலை பண்ணிடுவடி
நீ என்ன பண்ண?
அதான் கழுவுன தண்ணியை மூஞ்சில ஊத்துனேன், இது தப்பா?
கொஞ்சமா ஃபீல் பண்ணியா?
இதுக்கு பிறகு தான் சொல்லுவாங்க கழுவி கழுவி ஊத்துறாங்கன்ட்டு. நீ கழுவி கழுவி கொடுத்த நான் கொண்டாந்து இங்க ஊத்துனேன்.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
ஆனா கொஞ்சம் கூட
அவ்வளவு கழுவி கழுவி ஊத்தியும் உங்க அம்மா நான் என்ன சொன்னேன்?
இப்ப நீ.
இந்த கட்டில நீயே சொல்லு, கயிறு கட்டல இது, இது ஒயர் கட்டில.
போயிருக்கட்டுல
இதுல போய் இவங்க அப்படி படுக்கிறாங்களோ, குழியா உள்ள போயிடாதா? இது குழந்தைங்களுக்காக வாங்கினது. குழந்தைங்க இதை மத்தியான நேரத்துல வெளில உட்காந்து படிக்கணும்னு சொல்லிட்டு.
குழந்தைன்னு பேர் எழுதியிருக்காங்க, குழந்தைங்க மட்டும் தான் உட்காரணுன்ட்டு. கட்டில எல்லாருமே உட்காரதான் செய்வாங்க. உனக்கு என்ன பிரச்சனை?
சரி இப்போ எனக்கு என்ன, அருந்து கீழே விட போறாங்க பாரு, உள்ள போங்க அப்படியே போங்க.
விழுந்தாது நான் பாத்துக்கிறேன், உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஆமா
ஒரு வேலை வச்சுன்னா உருப்படியே செய்யறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் அவங்க வம்பு இழுத்துட்டே இருக்க.
சரிதான் போடி வந்துட்டேன்.
வயசானவங்க சும்மா விட மாட்டியா நீ?
யார் இவங்கள வயசானவங்க? இவங்க வயசானவங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வயசான மாதிரியா வந்து
ஏன்
ஏய் அவன் வேணான்னு சொல்லி.
சுடிதார் போட்டு சுத்திட்டு இருக்கு உங்க அம்மா.
விடுடா, மானத்தை மறைக்க எந்த துணி போட்டதா என்னடா?
மானத்தை மறைக்க ஏன் மானெல்லாம் போகுது?
ஏப்பா உங்ககிட்ட என்னால முடியல, ரோதனையா இருக்கு. போய் அந்த மீன் திருப்பிடு போ. அதாவது உருப்படியா செய்.
வந்தாலே ஏதாவது ஒரு ஏழரைய கூட்டிட்டு இருக்கான்.
என்ன எப்படி இருக்கு ஸ்மெல்லு?
நிஜமாக ராதா, நான் கொள்ளைய பண்ணிடுவேன் இவனை. வெறுப்பேத்துறாண்டி,
நேத்த வெறுப்பேத்துறாண்டி, என்ன வெறுப்பேத்துறாண்டி?
கப்பு அடிக்குது மேல. நான் நீயே மோந்து பாரு,
எனக்கு கருமத்தை.
உனக்கே கருமம்.
மருமகனுக்கு ஏத்த மாமியார், மாமியாருக்கு ஏத்த மருமவ,
ஏய் கொண்டைய பாரு இவளுக்கு, பண்டா கொண்டைய போட்டுக்கிட்டு பஞ்சாயத்து பண்றதுக்கு பெரிய இவ அப்படியே பஞ்சாயத்து.
அப்படிதான் இருக்கீங்க. அங்க போய் நான் கஷ்டப்பட்டு கிச்சன்ல வேலை பாக்குறேன், இங்கன்னா விளையாடிட்டு இருக்கீங்க சின்ன குழந்தை மாதிரி.
என்ன பெரிய நீனா அப்படியே வந்து இந்த கராத்தே சண்டை இந்த பாக்ஸிங் எல்லாம் போடுறப்ப நடுவில் நின்று ஒருத்தர் தடுப்பாரு, அவர் பேர் லெப்டினெட். நீ என்ன லெப்டினெட்டா?
நான் வரலன்னா நீங்க அடிச்சுட்டு செத்துருவீங்க.
நீ நடி அடிச்சிருந்தவனா என்ன
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரே பாரு முகரே.
என்ன என்ன என்ன
கள்ள கொண்டு அடிச்சிடுவோம்.
ரவி
நிஜமா சொல்றோம்.
என்ன முறைக்கு
ஏய் வேணாம்,
என்னடா பண்ற?
என்ன வேணாம், என்ன கொடுத்தாங்க?
ஏய் உனக்கு கிட்ட வர வேணாம் சொல்றேன், அப்படியே ஆத்திரமா வருது எனக்கு.
என்னடா சண்டை போறதுக்கு வந்திருக்கியா ரவி நீ?
என்ன
ஆமா, நாங்க சண்டை போட வந்திருக்கோம், நீ கொண்டை போட்டு வந்திருக்க. போயோ குடும்பமாயாது வந்து வாச்ச.
ஆமா, நான் கொண்டதான் போட்டிருக்கப்ப என்னப்பா அத
நான்
எப்படிதான்
வந்திருக்கல.
கொஞ்சோண்டு மீன் குழம்பு தண்ணி தான் அப்படி மூஞ்சில ஊத்துறேன்.
கருமம், இவன் என்னதான் பண்ணி தொலையுதுன்னு தெரியல.
அதுக்கு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து.
நிஜமாவே அவனை அடிச்சு அடிச்சு மணி அடிச்சு சாவச்சு போட்டுறேன். ஆனா நிஜமா
மீன் திருப்பி போடுறேன். உங்ககிட்ட ரோதனையா போச்சு, அவங்ககிட்ட ரோதனையா போச்சு.
இந்த வீட்டுக்கு வர மாதிரி என்ன சொல்லணும் முதல்ல. சீ, வீடா இது?